காளியின் அருள்வாக்கு மந்திரம், பில்லி, சூனியம், eval, seivinai கோளாறு, குடும்ப பிரச்சனை, தொழில் பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, கணவன் மனைவி vasiyam, குழந்தையின்மை, பேய், முனி கோளாறு, மார்பக புற்றுநோய், கர்ப்பப்பை புற்றுநோய், மஞ்சள் காமாலை, சர்க்கரை நோய் போன்ற நோய்கள் காளியின் அருளால் முழுமையாக தீர்க்கப்படும். மேலும் பௌர்ணமி அமாவாசை நாட்களில் அக்கினி சட்டி எடுத்தல், சிறப்பு யாக பூஜைகள் மற்றும் மாதந்தோறும் கிடா வெட்டு நடைபெறும்.
வணக்கம். இன்றைக்கு பதிவில் நாம பார்க்க இருக்கிறது வித்தைகள் காட்டக்கூடிய குரலி vasiyam. நாம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி Kali manthirigam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க. கூடவே வரக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனே வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். குரலி vasiyam அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, குரலியை யார் ஒருவர் vasiyam பண்ணியிருக்காரோ அவர் வந்து பலவிதமான வித்தைகள் காட்டலாம். அதாவது இதை மாந்திரிகர் மட்டும்தான் குரலியை vasiyam பண்ணலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. இந்த குரலியை யார் வேணும்னாலும் vasiyam பண்ணிக்கிடலாம். யார் ஒருவருக்கு இந்த குரலி vasiyam ஆகுதோ அவங்க வித்தைகள் என்னென்ன இருக்குதோ அது எல்லாமே செய்யலாம். அதாவது குரலினால எவ்வளோ வித்தைகள் செய்ய முடியுமோ அவ்வளோ வித்தைகளும் செய்யலாம். பார்க்கக்கூடியவர்கள் பிரமிப்பாகவும் உங்ககிட்ட பெரிய மிகப்பெரிய சக்தி இருக்குதா இருக்கிற மாதிரியும் தெரிஞ்சுக்கிடுவாங்க. முன்னோர்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்க, அதாவது நமக்கு முன்னாடி நம் முன்னோர்கள், அதாவது முன்னோர்கள் அப்படின்னாக்க மாந்திரிகம் பார்த்து வந்த முன்னோர்கள் என்ன சொல்லுவாங்க அப்படின்னாக்க, நான் குரலியை பிடிக்கிறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுச்சு, என்னைய குரலி பல முறை என்னை ஏமாற்றி அதுக்கப்புறம் தான் நான் கஷ்டப்பட்டு இந்த குரலியை பிடிச்சிட்டு வந்தேன் அப்படிலாம் சொல்லுவாங்க. குரலி எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னாக்க, பசுமாட்டு கொம்புல இருக்கும், அல்லது எரும மாட்டு கொம்புல இருக்கும், அல்லது பூனையோட கண்ணுல இருக்கும் அப்படின்னு சொல்லிலாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனா நான் இப்ப சொல்லக்கூடிய முறை பார்த்தீங்கன்னாக்க ரொம்ப எளிமையான முறை, அதி சக்தி வாய்ந்த முறை. நீங்க இந்த பூஜையை பண்ணீங்க அப்படின்னாக்க பதினஞ்சு நாளைக்குள்ளேயே நீங்க குரலியை வசியப்படுத்திடலாம். பதினஞ்சு நாளும் நீங்க முறைப்படி பூஜை செஞ்சு வந்தீங்க அப்படின்னாக்க கண்டிப்பா பதினைந்தாவது நாள் அந்த குரலி உங்க கையில இருக்கும். அப்போ அந்த குரலியை வச்சு நீங்க ஜால வித்தைகள் காட்டலாம். நீங்க ஒரு மாந்திரிகரா இருந்தீங்க அப்படின்னாக்க உங்ககிட்ட வரக்கூடியவங்க கிட்ட நீங்க அவங்கள அவங்க கிட்ட ஜால வேலைகள் காமிக்கலாம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்க உங்க வீட்டில் தகடு இருக்கு, உங்க வீட்டில் எந்திரம் இருக்கு, உங்களுக்கு seivinai செஞ்சிருக்கிறாங்க, தகடு கொண்டு வந்து உங்க வீட்டில் பிதைச்சிட்டதுனால தான் உங்க குடும்பம் அழிஞ்சு போச்சு அப்படிலாம் சொல்லுவாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்க அந்த குடும்பம் கஷ்டப்படுறதுனால ஒரு மாந்திரிகரை தேடி போவாங்க. அந்த மாந்திரிகரை தேடி போகும்போது பார்த்தீங்கன்னாக்க அந்த மாந்திரிகர் ஒரு குரலி வித்தக்காரர் இருப்பார். அப்போ அவர் என்ன சொல்லுவார்னாக்க, இந்த மாதிரி உங்க வீட்டில் தகடோ அல்லது தாயத்தோ அல்லது எலும்பு துண்டோ இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கு, அதை எடுத்தால் தான் உங்க குடும்பம் விருத்திக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அங்க தகடு இருக்கோ அல்லது எந்திரம் இருக்கோ அல்லது இல்லையோ, ஆனா இருக்கிற மாதிரி அவங்க காமிப்பாங்க. உங்க வீட்டுக்கு வந்து ஒரு பூஜை பண்ணி அந்த பூஜை பண்றதுனால, அதாவது பார்த்தீங்கன்னாக்கா அந்த பூஜை பண்றதுனால தான் அவங்க அந்த எந்திரத்தை எடுத்தாங்க, அல்லது அந்த மண்டவோட என்ன ஒரு எதிரினால வச்சிருக்காங்களோ அதை எடுக்கிற மாதிரி காமிப்பாங்க. ஆனா அதை வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த வித்தையை இவங்க தான் செய்வாங்க, ஆனா அந்த எடுக்கிற மாதிரி காமிப்பாங்க. அது மாதிரிலாம் பார்த்தீங்கன்னாக்கா ஏகப்பட்ட விஷயங்கள் நடக்கும். ஒரு சில வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னாக்கா பெரிய மண்டவோடு உள்ள இருக்கிற மாதிரி அதெல்லாம் எடுப்பாங்க. நீங்க குடியிருக்க வீட்டில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா கொண்டு வந்து உங்களுக்கே தெரியாம மண்டையோடு பதிச்சு வைப்பாங்களா யாராவது? யோசிக்கணும் கொஞ்ச நாள் நீங்க. இந்த மாதிரிலாம் என்கிட்ட கேட்டாங்க இன்னைக்கு, அதனால அதுக்கு உண்டான பதிவு தான் இப்போ நான் கொடுக்குறேன். குரலி இருந்துச்சு அப்படின்னாக்க எப்பேற்பட்ட வித்தை வேணுமாலும் காமிக்கலாம். ஒரு சிலர்லாம் சொல்லுவாங்க, அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் கிடையாது, இன்னைக்கு என்னை பார்க்க வந்த ஒருவர் சொன்னாரு, ஐயா எங்க வீட்டில் வந்து ஒரு மா ஒரு பெரிய மண்டவோடு எடுத்தாரு ஒரு மாந்திரிகர், அந்த மண்டவோடு எடுத்து என்னோட பிரச்சனை தீரலை அப்படின்னு சொல்லுவாங்க. நீ குரலி வித்தை காட்டுறவன்ட்டு போனீங்கன்னாக்கா குரலி வித்தை காமிச்சு உங்ககிட்ட பணம் வாங்குவான், அவ்வளோதான். நீங்க நல்ல ஒரு மாந்திரிகர்கிட்டயோ அல்லது சாமியார்கிட்ட போனாதான் உங்களுக்கு உண்டான பிரச்சனையை சொல்லி அதற்கு உண்டான பூஜைகள் செஞ்சு அதை சரி பண்ணுவான். இதை நல்லா எல்லாரும் தெரிஞ்சுக்கிடணும். உங்க வீட்டில் அது இருக்கு இது இருக்கு, அதை நாங்கள் வந்து பூஜை பண்ணி எடுக்கணும் அப்படின்னு சொன்னா அதெல்லாம் நம்பாதீங்க. உங்க வீட்டில் எதிரி வந்து உங்களுக்கு தெரியாம உங்க வீட்டு தரையை நோண்டி, அதாவது பார்த்தீங்கன்னாக்கா தரைக்குள்ள உங்களுக்கு உங்க வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய தரையை உங்களுக்கே தெரியாம குழி நோண்டி உள்ள புதைச்சி வச்சிருவானா? கிடையாது. இவங்க வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த குரலினால அந்த வேலையை செஞ்சிருவாங்க. அப்படி செய்யும்போது பார்த்தீங்கன்னாக்கா இவங்களே வச்சு இவங்களே எடுக்கிற மாதிரி ஆகி போயிடும். அது மட்டும் கிடையாது, நிறைய விஷயங்கள் பண்ணலாம். அதாவது ஒரு பொருளை வர வைக்கிறது, ஒரு பொருளை மறைய வைக்கிறது. உதாரணத்துக்கு விபூதி, குங்குமம், மஞ்சத்தூள் அல்லது ஏதாவது ஒரு சிலை, இந்த மாதிரி விஷயங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு குரலி மூலமாக வர வைக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அதே குரலி மூலமாக மறைய வைக்கலாம். அது பார்த்தீங்கன்னாக்கா தன்னை, அதாவது தாங்கிட்ட இருக்கக்கூடிய பொருளை தான் எடுத்துட்டு வந்து கொடுக்கும். கொடுத்துட்டு அதாவது யாரு கண்ணுக்கும் தெரியாம கொடுக்கும்.
மறுபடியும் அதை மறையணும் அப்படின்னாக்க அதே மாதிரி யாரு கண்ணுக்கு தெரியாம அதை வாங்கிக்கிடும். இப்படியெல்லாம் நிறைய குரலி வித்தை காட்டுவாங்க. ஒரு சில இடத்துலலாம் பார்த்தீங்கன்னாக்க ஏதாவது சத்தம் போட்டுக்கிட்டே இருக்கும், சத்தம் வந்துக்கிட்டு இருக்கும், அல்லது பார்த்தீங்கன்னாக்க ஏதாவது ஒரு வித்தைகள் காமிச்சிக்கிட்டே இருக்கும். அப்போது இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா யாருக்கிட்ட ஒரு குரலி இருக்குதோ அவங்க எந்த வேலை வேணுமாலும் செய்யலாம், எந்த ஒரு ஜால வித்தைகள் செய்வாங்க. அதற்காக பார்த்தீங்கன்னாக்கா இந்த vasiyam யாருக்கெல்லாம் தேவைப்படுதோ கண்டிப்பாக இதை செஞ்சு பயன்பட்டுருக்குங்க. இது செய்யணும் அப்படின்னாக்க ரொம்ப எளிமையான முறை தான். ஒரு பதினஞ்சு நாளில் நீங்கள் இந்த குரலியை வசியப்படுத்திட முடியும். ஆனால் முறைப்படி இதை பூஜை செஞ்சு வரணும். முறைப்படி அப்படின்னாக்க நான் சொல்லக்கூடிய நாலு கோள் இந்த கிழமையில நீங்கள் பூஜை செஞ்சீங்க அப்படின்னாக்க கண்டிப்பாக உங்களுக்கு குரலியோட vasiyam கிடைக்கும். இப்போ இந்த பூஜைக்கு என்ன தேவை அப்படின்னாக்க ஒரு காரிய தகடு வேணும். காரிய தகடு, அவல், பொறி, கடலை, அதே போல பார்த்தீங்கன்னாக்க தின்பண்டங்கள். இந்த குரலி, குட்டிச்சாத்தான் இது மாதிரி, அதை பார்த்தீங்கன்னாக்கா இது போன்ற சின்ன சின்ன தேவதைகளுக்கு தின்பண்டங்கள் நிறையா பிடிக்கும். அப்போ தின்பண்டங்கள் நிறைய வைக்கணும், படையல் பொருளை நிறைய வைக்கணும். அப்போதான் அதுக்கு வந்து ஆசைப்பட்டு வரும். தின்பண்டங்கள்லாம் வச்சுக்கணும். அதுக்கடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா பத்தி, சூடம், சாம்பிராணி, தேங்காய், வெற்றிலைப்பாக்கு இதெல்லாம் தேவை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அரளிப்பூ, அர்ச்சனை செய்யறதுக்கு அரளிப்பூ வேணும். அதாவது நீங்கள் மந்திரம் உரு கொடுக்கும்போது நீங்கள் ஒவ்வொரு மந்திரத்திற்கும் ஒவ்வொரு அரளிப்பூ அர்ச்சனை செய்யணும். அதற்கு அரளிப்பூ வேணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா மாலையில் அலங் அதாவது பார்த்தீங்கன்னாக்கா அந்த எந்திரங்களை நீங்கள் அலங்காரம் செய்வதற்கு செவந்திப்பூ செவந்திப்பூ வச்சுக்கிடணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா சந்தன முல்லை அதற்கு மாலையாக சாத்தணும். சந்தன முல்லை தான் ரொம்ப வாசமாக இருக்கும். அது மட்டும் இல்லை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா வாசனை திரவியங்களும் வச்சுக்கணும். நீங்கள் குரலிக்கு பூஜை பண்ண போகிறப்போ இது எல்லாமே தேவை. இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா தயார் நிலையில் வச்சுக்கணும். முதல் நாளே நீங்கள் எல்லாத்தையும் தயார் பண்ணி வச்சுக்கிடணும். அடுத்த நாள் நீங்கள் பூஜை செய்ய போகிறீங்க அப்படின்னாக்கா இது முதல் நாளே உங்களுக்கு தயார் பண்ணி வச்சுக்கிடணும். அப்போ தான் உங்களுக்கு ரொம்ப எளிமையாக இருக்கும். ஒரு பொருள் வேணும், அந்த நேரத்தில் போய் நீங்கள் வாங்கிக்கிட்டு இருக்க முடியாது. அதனால் முதல் நாளே தயார் பண்ணி வச்சுக்கணும். இப்போது இந்த பூஜையை என்னைக்கு ஆரம்பிக்கணும் அப்படின்றத பார்க்கலாம். இந்த பூஜையை பார்த்தீங்கன்னாக்கா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வரக்கூடிய சந்திர கிரகணம் அன்னைக்கு தான் இந்த பூஜையை ஆரம்பிக்கணும். இந்த பூஜை ஆரம்பிக்கிறது பார்த்தீங்கன்னாக்கா தோப்பு, அதாவது காட்டு பகுதிகளில் நீங்கள் ஆரம்பிக்கணும். காடு இல்லாதவங்க பார்த்தீங்கன்னாக்கா ஆற்று படுக்கைகள் இருக்குல்ல, ஆற்று பகுதியில் இந்த பூஜை செய்யலாம். இந்த ரெண்டு இடத்துல மட்டும்தான் இந்த குரலிக்கு உண்டான பூஜை செய்யணும். நீங்கள் வீட்டிலேயோ அல்லது அதற்குன்னு வேறு ஏதாவது ஒரு ஆலயங்கள்லையோ நீங்கள் பூஜை செஞ்சீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக வராது. அதனால ஒன்று காடுகளாக இருக்கணும், அப்படி இல்லைனாக்கா ஆற்று பகுதிகளாக இருக்கணும். அங்கே வச்சு நீங்கள் இதற்கு பூஜை பண்ணணும். அப்படி பூஜை பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிற இந்த அச்சரத்தை அந்த காரிய தகட்டில் நீங்கள் வரைஞ்சி அதற்கு பார்த்தீங்கன்னாக்கா சித்தி சுத்தி பண்ணி அபிஷேகங்கள் செஞ்சு நீங்கள் அதை பூஜைக்கு தயார் நிலையில் வைக்கணும். இப்போ நீங்கள் சுற்றி சுற்றி பண்ணிடுவீங்க, அடுத்து அபிஷேகம் செஞ்சிருவீங்க. அபிஷேகம் செஞ்சதுக்கு அப்புறமா அந்த எந்திரத்தை எடுத்து என்ன செய்யணும் அப்படின்னாக்க, ஒரு கருங்காலி பலகையிலையோ அல்லது வில்வம் பலகையிலையோ அல்லது பார்த்தீங்கன்னாக்க பலா பலகையில், அதாவது ஆசன பலகை, அது மேலே வச்சு அதற்கு அலங்காரங்கள் கொடுத்து நல்ல சந்தன பொட்டெல்லாம் வச்சு அதற்கு பன்னீர், ஜவ்வாது, செண்டு இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அது மேலே தெளித்து நல்லா வாசமாக இருக்க மாதிரி பண்ணிக்கணும். இதெல்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா மலரில் அலங்காரம் பண்ணணும். அதே மாதிரி பூவெல்லாம் சாத்திடணும். சாத்தி முடிச்சதுக்கப்புறமா ஒரு பெரிய வாழை இலையில நான் சொன்ன படையலுக்கு சொன்ன அத்தனை பொருளும் அங்கே வச்சிடணும். வச்சு கிழக்கு முகமாக இருக்கணும். அதாவது பார்த்தீங்கன்னாக்கா அந்த குரலியோட எந்திரம் கிழக்கு முகம் பார்த்து இருக்கணும். கிழக்கு முகமாக வச்சு ஒரு பெரிய வாழை இலை விரித்து அதுக்கு படையெல்லாம் கொடுத்ததுக்கு அப்புறமா நீங்கள் மந்திர உரு கொடுக்கணும். மந்திர உரு பார்த்தீங்கன்னாக்கா மந்திரம் கொஞ்சம் பெரிய மந்திரமாக தான் இருக்கும். ஆனால் இந்த மந்திரத்தை இந்த சந்திர, அதாவது இந்த சந்திர கிரகணம் ஆரம்பித்து முடிகிற வரையும் நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருக்கணும், உரு கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஒரு லட்சம் உரு கொடுக்கணும். அதாவது சந்திர கிரகணத்தில் எவ்வளவு உரு கொடுக்க முடியுமோ கொடுத்துருங்க. அதை கணக்கில் வச்சுக்கிடுங்க. அதை கணக்கில் வச்சுக்கிட்டு அடுத்த நாள் பூஜையில் நீங்கள் அதை சேர்த்துக்கிடலாம். சேர்த்துக்கிட்டு பதினஞ்சு நாளைக்குள்ள நீங்கள் ஒரு லட்சம் உரு கொடுத்தே ஆகணும். அப்படி நீங்கள் பதினஞ்சு நாளையில ஒரு லட்சம் உரு கொடுத்துட்டீங்க அப்படின்னாக்க கண்டிப்பாக குரலி உங்களுக்கு vasiyam. குரலி vasiyam ஆயிடுச்சு அப்படின்னாக்க நீங்க சகல விதமான குரலி வித்தைகளை செய்யலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்க, ஐயா இந்த குரலியை வச்சு வித்தை மட்டும்தான் காட்டலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. இந்த குரலியை வச்சு எல்லா வேலையும் செய்யலாம். இந்த குரலியை ஏவி விடலாம். ஒருவருக்கு ஏவி விட்டோம் அப்படின்னாக்க இந்த குரலி என்ன செய்யும் அப்படின்னா, ஒருவருடைய உடம்புல இறங்கி அவனை லூசாக்கி அவனை தானா தூக்குப்பட வச்சுக்கிறோம். அதாவது தானா அவனோட உயிரை மடிச்சுக்கிற வச்சிரும். அதே மாதிரி என்ன, அதாவது எந்த விதமான ஏவலும் செய்யலாம் இந்த குரலியை வச்சு. நிறைய பேர் சொல்லுவாங்க, குரலியை வச்சு குரலி வித்தை மட்டும் தான் காட்ட முடியும், மற்ற எந்த ஒரு வேலைகளும் செய்ய முடியாது அப்படிலாம் சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. எந்த ஒரு தேவதையும் அதற்குன்னு ஒரு வேலையை வச்சிருக்கும். அது போக நாம என்னென்ன வேலைகள் செய்யணும்னு சொல்லி கட்டளையிடுறோமோ அனைத்து வேலையுமே செய்யும். இந்த குரலியை வச்சு ஏவல் பண்ணலாம், ஏவல் பண்ணி இருக்கிறவங்கள சரியும் பண்ணலாம், எல்லா வேலையும் செய்யலாம். அதனால இந்த குரலியை vasiyam பண்ணவங்ககிட்ட கண்டிப்பா நீங்க பார்த்து கவனமா இருந்துக்கிடணும். அவங்க எந்த ஒரு வேலையுமே செஞ்சிருவாங்க, நொடி பொழுதுக்குள்ள செய்வாங்க.
அப்படி இல்லை உங்களை பழி வாங்கணும்னு அவங்க மனசுல வந்துருச்சு அப்படின்னாக்க எந்த வகையிலையுமே உங்களை சித்திரவதைப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. அதனால யார் ஒருத்தன் குரலியை வச்சு வேலை பார்க்கறானோ அவங்கிட்ட நீங்க கண்டிப்பா கவனமா இருக்கிறது ரொம்ப நல்லது. இந்த குரலியை வச்சு பார்த்தீங்கன்னாக்க என்னென்ன வேலையெல்லாம் செய்யலாம்னாக்க, ஒருத்தன் ஏவணும்னு வச்சுங்களேன், அவனுடைய உடம்பெல்லாம் பார்த்தீங்கன்னாக்க அப்படியே ஊசி போட்டு குத்துற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லை, இன்னும் ஏகப்பட்ட விஷயங்கள் இந்த குரலி செய்யும். அவன் உடம்புல ஏறி உட்காந்துக்கிட்டு அவனை நிம்மதியாக தூங்க விடாது, நிம்மதியாக படுக்க விடாது. அவங்க வீட்டு ஆளுகளையும் சரி, அவர்களுடைய அதாவது பார்த்தீங்கன்னாக்க யார் எதிரியோ அவனை யாரு மேலே ஏவுறானோ அவனை சுற்றி யாரு இருக்கிறாங்களோ அவங்க எல்லாரையுமே தூங்க விடாது. படாத பாடுபடுத்தி சித்திரவதைப்படுத்தும். ஏன் உயிரோட இருக்கிறோம், நம்ம ஏதாவது பண்ணிக்கிட்டு செத்துருவோம் அப்படின்ற நிலைமைக்கு கொண்டு போற அளவுக்கு இந்த குரலிக்கு திறன் இருக்கு. அதனால குரலி எவங்கிட்ட இருக்கோ அவங்கிட்ட பார்த்து கவனமா இருந்துக்கிறங்க. உங்களுக்கு இந்த குரலியோட சித்து வேணும் அப்படின்னாக்க கண்டிப்பா எடுத்துக்கிடுங்க. இந்த குரலியோட மந்திர பூஜைகளை நீங்க செய்யறதுக்கு முன்னாடி கண்டிப்பா ஒரு குருவோட துணையோட நீங்க இந்த பூஜையை பண்ணீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு ரொம்ப விரைவிலேயே சித்தி ஆகிடும். குரு உதவி இல்லாம நீங்க பண்ணீங்க அப்படின்னாக்க ரொம்ப விரைவில் ஆகாது. கண்டிப்பா ஆகும். ஆகும் அப்படின்னாக்க அதுக்கு நாட்கள் ஆகும். ஒரு வருஷம் ஆகலாம். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மண்டலத்திலே ஆகும், ஒரு சிலருக்கு ஆறு மாசத்துல ஆகும், ஒரு சிலருக்கு ஒரு வருஷம், ஒரு மாமாங்கம் இப்படி கூட ஆகலாம். அதனால ஒரு குரு மூலியமா நம்ம போனோம் அப்படின்னாக்க கண்டிப்பா எந்த ஒரு வித்தையுமே அதி விரைவில் நம்ம கத்துக்கிடலாம். யாருக்கெல்லாம் குரலி வித்தை வேணுமோ இதை செஞ்சு பயன்பெறுங்க. மேலும் ஒரு நல்ல ஒரு ஆன்மீக தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். தொடர்ந்து Kali manthirigam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கூடவே வரக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்போதான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். நன்றி, வணக்கம்.